madurai Arappalayam போக்குவரத்து கழக நேரம் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஓட்டுநர் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து தற்போது ஓட்டுநரை தாக்கிய மேலாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓட்டுநர் கணேசனை காலணியால் தாக்கிய மேலாளர் மாரிமுத்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். காலணியால் தாக்கிய வீடியோ வைரலான நிலையில் தற்போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. madurai Arappalayam போக்குவரத்து கழக நேரம் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஓட்டுநர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் ஓட்டுநரை தாக்கிய மேலாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஓட்டுநர் கணேசனை காலணியால் தாக்கிய மேலாளர் மாரிமுத்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். காலணியால் தாக்கிய வீடியோ வைரலான நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருந்திருக்கிறார். கண்ணன், ஓட்டுநரை தாக்கிய மேலாளர் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அபிராமி. அதாவது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கிளையிலிருந்து கோவை கோட்டத்தினுடைய திருப்பூர் மண்டலத்தினுடைய அரசு பஸ் இன்று நேற்று அதாவது வந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை என்பதால் பயணிகள் அதிக அளவு கூட்டம் இருந்ததால் சிறப்பு பஸ்களாக madurai க்கு இயக்கப்பட்டது. இந்த பஸ்ஸின் டிரைவராக கணேசன் என்பவர் பணியாற்றினார். இவர் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர் சம்மேளனத்தின் திருப்பூர் மண்டல துணைத் தலைவராக பதவியில் உள்ளார். இவர் நேற்று பஸ்ஸை நள்ளிரவு ஒரு மணிக்கு அங்கு கொண்டு சென்றுள்ளார். அதாவது தொடர்ந்து நேற்று பகலிலும் பணியாற்றியதால் தொடர்ந்து தான் பணியில் இருப்பதால் மிகவும் சோர்வாக இருப்பதாகவும் பஸ்ஸை தொடர்ந்து இயக்க முடியாது எனவும் பஸ்ஸை பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு அவர் பின்பக்க சீட்டில் படுத்து தூங்கியுள்ளார். அதிகாரியின் ஒப்புதலோடு ஒரு மணி நேரம் ஓய்வு எடுப்பதாக தெரிவித்துவிட்டு அதிகாரியிடம் தூங்கியுள்ளார். ஆனால் அதே நேரத்தில் அங்கிருந்து திண்டுக்கல் மண்டல பஸ் வந்து இயக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த பஸ் இயக்கப்படவில்லை. இதனால் பயணிகளின் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. இதனால் பயணிகள் வந்து தாங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு திருப்பூர் செல்ல வேண்டும் என்பதற்காக நிறுத்தப்பட்டிருந்த இந்த பஸ்ஸில் ஏறி அமர்ந்துள்ளனர். பயணிகள் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அந்த பஸ்ஸில் அமர்ந்த நிலையில் அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இதனால் பயணிகள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர்கள் அங்கிருந்த நேரங்காப்பாளர் அலுவலகத்திற்கு சென்று இது முறையிட்டுள்ளனர். அப்போது பயணிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அதிகாரிகள் பஸ்ஸின் டிரைவரை வரும்படி அழைத்துள்ளனர். அவர் வந்த நிலை கணேசன் உள்ளே வந்த நிலையில் அந்த நடந்த சம்பவத்தை எழுதி கொடுக்கும்படியும் தெரிவித்துள்ளனர். ஆனால் அவர் எழுதி கொடுக்க முற்பட்ட போது இரண்டு தரப்பினருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஆரப்பாளையம் கிளையின் கிளை மேலாளர் மாரிமுத்து என்பவர் தனது செருப்பால் டிரைவர் கணேசனை சரமாரியாக தாக்கியுள்ளார். அங்கிருந்து தப்பி வந்ததை இதனை கண்ட பயணிகளும் அதிகாரிகள் டிரைவரை செருப்பால் தாக்கிய சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அதையடுத்து அவர் அங்கிருந்து கிளம்பி பஸ்ஸை எடுத்துக்கொண்டு திருப்பூர் திருப்பூர் வந்து விட்டார். இந்நிலையில் இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இன்று காலை முதல் தொடர்ந்து தொழிற்சங்க நிர்வாகிகள் madurai மேலாண்மை இயக்குநரை தொடர்பு கொண்டு இந்த சம்பவத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்நிலையில் அந்த அவர் இவ்வாறு தொழிற்சங்க நிர்வாகிகள் madurai நிர்வாக இயக்குநருடன் பேசிய வீடியோ காட்சிகள் வெளியாகி உள்ளன. அது மட்டுமின்றி இந்த சம்பவம் தொடர்ந்து பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியதை அடுத்து அங்கு கிளை மேலாளர் பணியாற்றிய மாரிமுத்துவை சஸ்பெண்ட் செய்திருப்பதாக மேலாண்மை இயக்குநர் தற்போது தொழிற்சங்கவாதிகளுக்கு தகவல் அனுப்பியுள்ளார். முறையாக அவருக்கு இன்று மதியம் அதற்கான உத்தரவும் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் madurai யில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் ஒன்றரை லட்சம் தொழிலாளர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொழிற்சங்க நிர்வாகிகள் இந்த சம்பவத்தை கடுமையாக கண்டித்து வருகின்றனர். அபிராமி.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.